எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கடந்த மூணு நாளாக நம்ம தொடர்ந்து சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். ஃபோர் டி வின் பண்ணோம், நேற்று த்ரீ டி வின் பண்ணியிருக்கோம், இன்றைக்கி வின் பண்ணியிருக்கோம். எப்படி guessing கொடுத்தேன் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
சரிங்களா? கொஞ்சம் வீடியோ சாஃப்ட்வேர் போட முடியாதனால போட முடியாமல் போச்சுங்க. இப்பயும் வேறு இதில் தான் நம்ம எடுத்து போடுறோம். மூணு நாளாக கண்டினியூஸாக ஹேட்ரிக் வின் வாங்கியிருக்கோம். சரிங்களா? ஃபோர் டி வின் வாங்கியிருந்தோம் முந்தா நாள், நேற்று வந்து நூற்றி இருபது வாங்கியிருந்தோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபது கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? அது உங்களுக்கு நம்ம ஷேர் பண்ணியிருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு ஸ்க்ரீன்ஷாட்டையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நான் கொஞ்சம் மாறி வந்திருக்குங்க. சரிங்களா? இது வந்து நம்ம இன்றைக்கி கொடுத்தது, இன்றைக்கி கொடுத்ததோட வின்னிங் பாருங்கள், நான் மார்க் பண்ணியிருக்கேன். எது எடுக்கிறீங்களோ அதை பாருங்கள், நான் ஆல்ரெடி நான் மார்க் பண்ணி தான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் நான். சரிங்களா? உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், டிக் பண்ணியிருக்கேன். ஸோ டிக் பண்ணதெல்லாம் இம்பார்ட்டன்ட். இம்பார்ட்டன்ட் மீன்ஸ் அது ரெண்டு ட்ரிப்பு வந்திருக்குன்னு தெரியும், அதனால தான் பண்ணியிருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் இந்த மாதிரி எடுத்து கொடுத்தாங்க. ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்துச்சு. ஸ்க்ரீன்ஷாட்டில் சரியாக தெரியல. சரிங்களா? நம்ம வாட்ஸ்அப்பில் போட்டிருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட்டில் மேலே மட்டும் தான் இங்கே காமிக்குது. சரிங்களா? மேலே மட்டும் தான் இருக்குது. ஸோ அப்படி வந்திருக்கு. புது சாஃப்ட்வேரில் போட்டதுனால தெரியல உங்களுக்கு. சரிங்களா? நம்ம வாட்ஸ்அப்பில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், லைக்கு மோட்டிவேட் பண்ணுங்கள். சரிங்களா? ரெகுலராக வீடியோ போடுவோம். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் நம்மளோட யூடியூப் சேனலுக்கு எடுத்து போய் ஷேர் பண்ணிடுங்க. அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. நம்ம டெய்லி ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். ஹேட்ரிக் வின்னிங் கொடுத்துருக்கோம் இந்த மூணு நாளும். எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. பாருங்கள். வீடியோ போட முடியாதனால தான் வேறு ஒரு சாஃப்ட்வேரில் போகிறோம். நன்றி.